மெரி Christmas. மெரி Christmas. Merry Christmas. மீடியா உங்கள் கனவா படிக்கும் அனைவருக்கும் இன்டர்ன்ஷிப் பிளேஸ்மெண்ட் அசிஸ்டன்ஸ் பாண்டே ஸ்கூல் ஆஃப் ஜேர்னலிசம் ஷார்ட் டர்ம் கோர்ஸில் உடனே சேர செவன் டபுள் த்ரீ டபுள் எயிட் டூ ஃபோர் டூ ஃபோர் டூ பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு சகோதர சகோதரிகளை தமிழகத்தில் குறிப்பாக திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அரசியல் வந்து எப்படியாவது சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணும் இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக செயல்பட வேண்டும் ஒரு டெமோக்ராட்டிக் சிஸ்டத்தில் மாநில அரசு மத்திய அரசு எல்லோருமே பங்களிப்போடு செயலாற்றக்கூடிய அந்த திட்டத்தில் ஓட்டிகள் போட வேண்டும் என்பதை முழு குறிக்கோளாக வைத்துக்கொண்டு திராவிட முன்னேற்றக் கழகம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் அதுவும் நமக்கு தெரியும் குறிப்பாக இந்த சென்னை வெள்ளமும் தென் தமிழகத்தில் ஏற்பட்ட அந்த இரண்டு வெள்ள பாதிப்புகள் கூட மிக மோசமாக இந்திய அளவில் கையாளப்பட்டதாக அனைவருமே பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க அது தூத்துக்குடி பார்த்தீங்கன்னா மிக மிக மோசமான பாதிப்புல இருக்கு இது எந்தளவுக்கு ஆச்சரியம்னாங்க மத்திய அரசு முதன் முதலாக மழை வெள்ளத்திலிருந்து ஒரு இடம் குறிப்பாக ஒரு மாவட்டம் வெளியே வருவதற்கு முன்பாகவே மத்திய அரசினுடைய குழு பார்வையிடுவதற்கு சேதங்களை கணக்கீடு செய்வதற்கு வந்துட்டாங்க இருபதாம் தேதி மத்திய அரசனுடைய இன்டர் மினிஸ்ட்ரியல் டீம் அதாவது எல்லா மினிஸ்ட்ரியும் இருக்கக்கூடிய கம்பைண்டு டீம் இருபதாம் தேதியிலிருந்து களத்தில் வந்து பார்க்குறாங்க இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு சேதம் எஸ்டிமேட்டு எந்தளவுக்கு நடந்திருக்கு பாலங்கள் ரோடு எந்தளவுக்கு வாஷ் அவுட் ஆகியிருக்கு அதில் ஆச்சரியம் என்னென்னா இந்திய அரசில் முதன் முதலாக பார்க்குறோம் ஒரு இன்டர் மினிஸ்ட்ரியல் டீம் வந்த பிறகு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அந்த பகுதிக்கு போகிறாங்க இருபதாம் தேதியிலிருந்து மத்திய அரசினுடைய இன்டர்மினிஸ்டியல் டீம் தென் தமிழகத்தில் இருக்காங்க ஆனால் நம்முடைய மாநில முதலமைச்சர் இருபத்தி ஒன்றாம் தேதி போகிறாங்க கிட்டத்தட்ட நான்கைந்து நாட்கள் கழித்து அந்த பகுதிக்கு போகிறாங்க இந்த ஒரு விஷயமே நமக்கு சொல்லும் எந்த அளவுக்கு ஒரு அக்கறையின்மை அலட்சியத்தன்மை எதையுமே பொருட்படுத்தாமல் ஒரு முதலமைச்சர் அவர்கள் குறிப்பாக திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆட்சி செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதற்கு இதைவிட ஒரு பெரிய உதாரணம் சொல்ல முடியாது இன்டர்மெனிஷல் டீம் வந்த பிறகு முதலமைச்சர் அந்த இடத்துக்கு போகிறோம் இன்னைக்கு அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு அடுத்து இவர்கள் வந்து நிவாரண பணியில் கவனம் செலுத்தாமல் அது முதலமைச்சர்ல இருந்து அவருடைய இருந்து அமைச்சர்கள் இருந்து நிவாரண பணியில் கவனம் செலுத்தாம இவருடைய கவனம் முழுவதுமே எப்படி மத்திய வம்பு வம்புக்கெழுப்பது என்பதை தான் முழு கவனமாக வைத்திருக்கிறார்கள் இன்னைக்கு நமக்கு தெரியும் இந்தியா இந்தியாவை பொறுத்தவரை சுதந்திரத்திற்கு பிறகு எந்த ஒரு பேரிடரையும் கூட தேசிய பேரிடர் என்கின்ற பெயரை நம்ம கொடுக்கலைங்க நேஷனல் கெலாமிட்டின்னு எதுக்குமே கொடுக்கல தமிழகத்தில் வந்த சுனாமிக்கோ ஒரிசா இதற்கு முன்னாடி வந்த கோரமான சைக்ளோன் பாதிப்போ இந்தியாவில் எந்த பகுதியும் கூட புஜி எர்த்துக்கேப்பாக இருக்கட்டும் குஜராத்தில் நேஷ்னல் கெலாமிட்டி என்கின்ற வார்த்தை தேசிய பேரிடர் என்கின்ற வார்த்தையை நம்ம யாருமே பயன்படுத்தலை எந்த ஆட்சியிலையும் பயன்படுத்தலை காரணம் பயன்படுத்துவதற்கான சட்டமோ பயன்படுத்துவதற்கான குறிப்போ ஒரு நாமோ இதுவரை இருந்தது கிடையாது ஸோ தேசிய பேரிடர் என்கின்ற வார்த்தை மத்திய அரசு பயன்படுத்தப் போவது கிடையாது காரணம் அது பயன்படுத்துவதற்கான முகாந்திரம் இல்லை காரணம் அதற்கான சட்டம் இல்லை ஆனால் ஒரு பேரிடரில் என்ன உதவி செய்ய வேண்டுமோ அனைத்தையுமே மத்திய அரசு செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் இரண்டு நாட்களுக்கு முன்பு தமிழகத்தினுடைய மக்கள் சார்பாக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நம்முடைய மத்திய இணையமைச்சர் அண்ணன் முருகன் அவர்கள் நானும் நம்முடைய இணை பொறுப்பாளர் அவர்களும் நம்முடைய நிர்மலா சீதாராமன் அவர்கள் நிதியமைச்சரை சந்தித்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் மிக விஸ்தீரமாக தென் தமிழகத்தினுடைய பாதிப்பு என்ன எந்த அளவுக்கு சேதம் ஏற்பட்டிருக்கிறது குறிப்பாக விவசாய சேதம் எப்படி வீடுகளுடைய சேதம் எப்படி எல்லாரையுமே ஒரு ஃபோட்டோவை எடுத்துகிட்டு போய் மேடமுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு புக்லெட்டாக போட்டு கொடுக்கும் அதை நம்முடைய மத்திய நிதியமைச்சர் அவர்கள் மிக விவரமாக கேட்டுக்கிட்டாங்க அதன் பிறகு நீங்கள் பார்த்துருப்பீங்க பத்திரிகையாளர் சந்திப்பில் கூட பேசியிருக்காங்க அதனால் நம்மை பொறுத்தவரை மத்திய அரசு தமிழக மக்களுக்கு என்ன உதவி செய்ய வேண்டுமோ அது விரைவில் வரும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு மிக மிக விரைவில் வரும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது நீங்கள் செய்தி பார்த்துருப்பீங்க நாளை மறுநாள் நிதியமைச்சர் அவர்கள் தூத்துக்குடியில் இருக்காங்க மத்திய அரசு சார்பாக நிதியமைச்சர் அவர்கள் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தூத்துக்குடியில் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இருக்கிறாங்க தூத்துக்குடி முழுவதும் சென்று பார்க்க இருக்கிறாங்க அவர்களும் நேரடியாக இந்த சேதத்தை எப்படி எந்த அளவுக்கு சேதம் நடந்திருக்குது என்பதை அவர்கள் நேரடியாக கணக்கீடு செய்யவும் வர்றாங்க அதனால் பத்திரிகை நண்பர்கள் வாயிலாக தமிழக மக்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி சொல்லிக் கொள்வது மத்திய அரசு முழுமையாக ஏன்னா தமிழக அரசு ஒரு வேலை செய்யலை தமிழக அரசுனாலேயே பாதிப்பு அதிகமாகிருக்கு அவங்க கண்டுக்கலை அவங்க இன்னுமே கூட அந்த அக்கறையை காட்டலை இந்த நேரத்தில் முழு பொறுப்பையும் கூட மத்திய அரசு எடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது ஏன்னா ஆஃப்டர் எஃபெக்ட் ஆஃப் ஃப்ளட்டு ஃபிளட்டு வந்துருச்சுங்க நீ ஆஃப்டர் எஃபெக்ட் அது முடிஞ்சு அடுத்த ஒரு மாத காலம் ரெண்டு மாத காலம் இதனால் வரக்கூடிய பிரச்சனை இதைத்தான் நாங்கள் மத்திய அரசு சொல்லியிருக்கிறோம் குறிப்பாக நாங்கள் சந்தித்த அமைச்சர்களிட்ட சொல்லியிருக்கோம் த எக்ஸ்டன்ட் ஆஃப் டேமேஜ் எந்தளவுக்கு இருக்குது மாநில அரசு எந்தளவுக்கு அக்கறையின்மையோடு இருக்காங்க அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி திமுகவுக்கு வந்து பொய் சொல்வது என்பது கைவந்த கலை நம்ம எல்லோருக்குமே தெரியும் இது புதுசாக நாம் பேச வேண்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழுலேருந்து பேசிட்டு போட்டோம் இப்போ அவங்க சொல்கிறது எல்லாமே என்ன சொல்லுவாங்கன்னா நீங்கள் பாருங்கள் குறிப்பாக வந்து குஜராத்து எங்கேயெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற மாநிலம் இருக்கோ அங்கெல்லாம் நிதி அதிகமாக கொடுப்பாங்க நம்ம கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் குஜராத்தில் நமக்கு தெரியும் பக்கூட்டா அப்படிங்கிற புயல் ஒரு ஒரு புயலுக்கு ஒரு பேர் கொடுக்குறாங்க ஐஎம்டி அப்போ குஜராத்தில் ஏற்பட்ட அந்த புயல் தாக்குதல் பார்த்தீங்கன்னா குஜராத் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஒம்பதாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தாறு கோடி ரூபாய் கேட்டாங்க மத்திய அரசு கிட்ட குஜராத் வந்து ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் மத்திய அரசு உடனடி நிவாரணமாக அவங்க கேட்ட பிறகு கோடி ரூபாய் கொடுத்தாங்க அதன் பிறகு குஜராத்துக்கு பணம் மேனேஜ் ஒரு பிஜேபி ஆளுகின்ற மாநிலம் தொடர்ந்து பிஜேபி ஆட்சியில் இருக்கக்கூடிய மாநிலம் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறாங்க சமீபத்தில் கடைசியாக குஜராத்தில் தாக்கப்பட்ட புயல் தக்குட்டா புயல் தாக்கியது எட்நூற்றி முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் கேட்டாங்க மத்திய அரசு உடனடி நிவாரண நிதியாக ஆயிரம் கோடி ரூபா கொடுத்தாங்க அதன் பிறகு மிச்சம் எட்டாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தாறு கோடி ரூபாய் கொடுக்கல காரணம் அசஸ்மெண்ட்டில் வித்தியாசம் இருக்கும் மத்திய அரசனுடைய டீம் அசஸ்மெண்ட்டுக்கும் மாநில அரசு கேட்கக்கூடியதுக்கும் வித்தியாசம் இருக்கும் அதே போல் இரண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னு கோவிட் காலகட்டத்தில் குஜராத்துக்கு மொத்தமாக வழங்கப்பட்ட நிதி கோவிடை வந்து சமாளிப்பதற்கு முன்னூற்றி நான்கு கோடி தமிழகத்திற்கு வழங்கப்பட்ட நிதி எட்நூற்றி அறுபத்தெட்டு கோடி ஸோ இந்த மாதிரி பல உதாரணம் சொல்லிகிட்டே போகிறாங்க ஆனால் நான் திமுகவினுடைய பொய்யை வந்து தோல்றிக்க விரும்பலை ஒன்றுன்னா ஒன்றுன்னா உட்காந்து ஒரு ஒரு டேட்டாவா அது காமன் சென்ஸ் இருக்கக்கூடிய நம்ம எல்லோருக்குமே தெரியும் மத்திய அரசை பொறுத்தவரை பேரிடரை பொறுத்த வரைக்கும் என்டிஆர்எஃபை வரைக்கும் அதை அசஸ்மெண்ட் பேஸ்டு எஸ்டிமேஷன் பேஸ்ட் பண்ணுறீஸ் அவங்க கணக்கு போட்டு எந்தளவுக்கு சேதம் அடைஞ்சிருக்கோ அதை பொறுத்து பணத்தை கொடுப்பாங்க அதனால் தமிழகத்தில் தென் தமிழகத்திற்கு இன்னுமே அவங்க மாநில அரசுலேருந்து எஸ்டிமேட் அவங்க போடாமல் இருக்காங்க சென்னையை பொறுத்தவரை அவங்க கேட்டிருக்காங்க அதனால் நிச்சயமாக மிக விரைவில் மத்திய அரசு நிதி கொடுப்பார்கள் என்று நம்புகின்றோம் அது வேகமாக வரும் என்றும் நம்புகின்றோம் அதற்கு முன்பாக நம்முடைய நிதியமைச்சர் அவர்களே நேரடியாக வந்து தூத்துக்குடியில் வந்து பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க செவ்வாய்க்கிழமை அவங்க வர்றாங்க ரியல் டைம் ஃபீட்பேக் எடுத்துட்டு தான் அடுத்ததெல்லாம் பார்த்திங்கன்னா திமுகவினுடைய அடுத்த பொய் வானிலை மையத்தின் மீது பொய் அதாவது நம்முடைய கையாலாகத்தனத்தை மறைக்க சம்பந்தமே இல்லாமல் ஒருத்தர் மேலே படி பணி போடுறது இன்றைக்கி நமக்கு தெரியும் ஐஎம்டிஐ பொறுத்தவரை திமுக ஆசைப்படுற மாதிரி கருப்பு சிவப்பு கலர் கோடிங்லாம் கொடுக்க முடியாதுங்க தி திமுக பொறுத்தவரை எல்லோ ரெட்டு எல்லோனாவே ஹெவி ரெயின்ஃபால் ரெட்டுன்னா வெரி ஹெவி ரெயின்ஃபால் எல்லோ அலர்ட் வந்து பன்னெண்டாம் தேதியே கொடுத்தாச்சு ஆனால் திமுக காரங்க என்ன பண்ணிகிட்டு இருந்தாங்க சேலத்தில் இளைஞர் அணி கான்ஃபரன்ஸ் இளைஞர் அணி மாநில மாழா ஒரு குரூப் அக்கறையோடு இருந்தாங்க இது செய்யணும்னு அப்புறம் இந்தி கூட்டணிக்கு போகிறதுல முதலமைச்சர் அவர்கள் அக்கறையோடு இருந்தாங்க கூட்டணிக்கு போயிட்டு போகிற போக்கில் சரி பிரதமர் இங்கே இருக்கார் இதே ஊரில் இருக்கார் டெல்லி வந்துட்டோம் பிரதமர்கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டு வப்போம்னு சொல்லிட்டு போகிற போக்கில் ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டு பிரதமரையும் பார்த்துட்டு வந்தாங்க இவர்கள் கவனம் கவனம் முழுவதுமே ப்ரிப்பேர்ட்னஸ் இல்லைங்க கவனம் முழுவதுமே அந்த சென்னை ஃபார்முலா ஃபார் ரேசிங் சர்க்கியூட்டு சேலத்தில் இளைஞர் அணி மாநில மாநாடு திமுகவோடது போல் இந்தி கூட்டணி கவனம் முழுவதுமே இருந்துச்சு எல்லோ ரெயின்ஃபால் எல்லோ அலர்ட் கொடுத்தாவே ஹெவி ஹெவி ரெயின்ஃபால் கொடுத்தாவே அனைக்கும் அமைக்குமே தெரியும் இட் ஹஸ் காட் அ பொட்டன்ஷியல் டு பிகம் ரெட் அலர்ட் அது ரெட்டாக மாறுவதற்கான எல்லா சாத்தியப்பூர்வகளும் இருக்குதுன்னு தெரிஞ்சும் ஹெவி ரெயின்ஃபாலுக்கான என்ன ப்ரிகாஷ்னரி மெஷரும் எடுக்கலை அட்வான்ஸாக கொடுக்கப்பட்ட வார்த்தை அதன் பிறகு ரெட் அலர்ட்டாக அது கொடுத்தாங்க இப்போ திமுக சொல்லுவது போல் என்ன எங்களுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே சொல்லணும் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லணும் நீங்கள் சொன்னா தான் நாங்கள் வந்து இளைஞரணி மாநில மாநாடு ஒத்தி வச்சுட்டு டெல்லி போகிறதெல்லாம் ஒத்தி வச்சுட்டு நாங்கள்லாம் இங்கேருந்து அதுக்கு கிளம்பி போக முடியும் இந்தளவுக்கு அபத்தமான ஒரு ஆர்குமெண்ட்டை யாருமே இந்திய அரசியலில் பார்த்ததில்ல எந்த அளவுக்கு தமிழகத்தில் திமுகவை பொறுத்தவரை பொய்யிலே வளர்ந்த ஒரு கட்சி என்பதற்கு இது மறுபடியும் உதாரணமாக இருக்கு மழை வந்த பிறகு கூட திருநெல்வேலியினுடைய மேயர் சேலத்தில் இருந்தார் திருநெல்வேலியினுடைய மேயர் யாரங்க இருக்க வேண்டியவர் சேலத்தில் இந்த இளைஞர் அணி மாநாட்டு பந்தலன் நின்று இருக்கார் இந்த அளவுக்கு ஒரு மோசமான ஆட்சி தமிழகத்தில் இருக்கு இவர்களால் மக்களுக்கு நன்மை கிடைக்கல என்பதை தாண்டி இவர்களால் மக்களுக்கு வரக்கூடிய எந்த பிரச்சனையிலிருந்தும் காப்பாற்ற முடியாது என்ற ஆயிடுச்சு என்ன ஆச்சுங்க நான் ஒன்றரை வருஷமாக கிளிப்புள்ளையை போல சொல்லி கொண்டிருக்கின்றேன் நம்மை மற்ற மாநிலங்கள்லாம் ஓவர் டேக் பண்ண போகிறாங்க இன்னைக்கு நீங்கள் பாருங்கள் உத்தரப்பிரதேசம் நம்மளை ஓவர் டேக் பண்ணிவிட்டாங்க அதாவது கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது ஆண்டுகளாக இந்தியாவுடைய இரண்டாவது பெரிய மாநிலம் பொருளாதாரத்தில் நாம் இருந்தோம் நாற்பது ஐம்பது ஆண்டுகளாக ஒரு வாரத்திற்கு முன்பு உத்தரப்பிரதேசம் தமிழ்நாட்டை முந்தியெடுத்துவிட்டு இந்தியாவினுடைய இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலமாக மாறிட்டாங்க அப்போ என்ன சொன்னாங்க தயாரி ஜயாநிதி மாறன் பார்த்தீங்கன்னா ஸ்டேஜில் போய் டாய்லெட்டு கழுவுறவங்க பான்பிராக்கு அப்படின்னு சொல்லுவார் இருந்து வந்தவன்லாம் இங்கே வந்து பானிபூரி விற்க வர்றாரு இன்னைக்கு யூபி வந்து தமிழ்நாட்டை ஓவர் டேக் பண்ணி இரண்டாவது பெரிய பொருளாதார நாடா ஆமா ஸ்டேட்டாக மாநிலமாக மாறிடுச்சு இன்னைக்கு தமிழகம் மூணாவது இடத்துக்கு போயிருக்கு அடுத்து இதே போல போச்சுன்னா இன்னைக்கு நான் சொல்கிறேன் கேளுங்க இதே திமுக கையில் தமிழ்நாடு இருக்குதுன்னா இன்னும் இரண்டு மாநிலங்கள் தமிழ்நாட்டை அடுத்த ஐந்து வருடத்தில் ஓவர்டேக் பண்ணப்படும் ஸோ தமிழ்நாடு மூன்றாவது நான்காவது விட்டு கொடுத்து அஞ்சாவதுக்கு வந்துடும் என்ன திராவிட மாடல் அரசு ஐம்பது ஆண்டு அறுபதாண்டு கர்மவீரர் காமராஜர் ஐயா காலத்திலிருந்து திமுக ஆட்சிக்கு வராத காலத்திலிருந்து இந்தியாவுனுடைய முதன்மை மாநிலமாக இருந்த தமிழ்நாட்டை நீங்களாம் கொள்ளையடிச்சு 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 ஒரு ஒரு மக்கள் பணத்தை எடுத்து உங்கள் பாக்கெட்டில் வச்சு இன்றைக்கி உத்தரப்பிரதேசம் நம்மளை ஓவர்டேக் பண்ணி இரண்டாவது பொருளாதார மாநிலமாக மாறியிருக்காங்க நம்ம மூன்றாவதாக இருக்கும் இது என்ன சொல்லுவாங்க திமுக காரை தப்பிச்சு பண்ணிருக்காங்க தொடக்க அவர்களுக்கு தெரியும் இன்ன இருக்கக்கூடிய ஸ்டேட் ஜிடிபி எஸ்டிமேஷன்ல இன்னும் இரண்டு மாநிலங்கள் பிரீச்சிங் டவுன் த நெக் தமிழகத்தினுடைய நெக்கு பக்கத்துல பிரீச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அவங்களும் ஓவர் டேக் பண்ணிடுவாங்க இந்த ஒரே ஒரு காரணத்திற்காகத்தான் தொடர்ந்து நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம் தமிழகத்திற்கு இன்னைக்கு தேவை பாரதிய ஜனதா கட்சி ஒரு புது விஷனோட அடுத்து எங்கே செல்லுகின்றோம் என்கின்ற ஒரு கிளியர் ஐசைட் கோலோட இருக்கக்கூடிய ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி இவங்க மொத்தமாக தமிழகத்தை முடித்து கட்டுவதற்கு ஆரம்பிச்சிருக்கின்றார்கள் அந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க மக்கள் பணத்தை திருடுறாங்க வரக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டு கமிஷன் கேட்குறாங்க எந்த நிறுவனங்களும் வருவதற்கு தயாராக இல்லை இப்ப இதை தாண்டி அடுத்த ஒரு கருத்துங்க தமிழ்நாட்டினுடைய ஏர்னிங் பொட்டன்ஷியல் இப்ப சென்னை பாருங்க அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் வந்து ஆசியாவுடைய ஒரு மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கோடி வருமானம் வரக்கூடிய இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் இவர்களுடைய மோசமான கையாளுதால் அந்த வெள்ளத்தில் மாட்டிக்கிச்சு மூணு மாதம் எக்கனாமிக் அவுட்புட் இல்லை தூத்துக்குடி தென்காசி கன்னியாகுமரி திருநெல்வேலி எல்லாமே பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் கீழே போயிட்டாங்க இன்னைக்கு திமுக இருக்க இருக்க தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம் என்பது கீழே போகுது ஏன்னால் சர்வீஸ் பண்ணக்கூடிய பொருளாதாரம் பணம் கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு நிறுவனமும் தண்ணீர் இல்லை இந்த மாதிரி மாட்டிக்கிட்டாங்கன்னா மாநிலத்திற்கு வரக்கூடிய வருவாய் குறை குறைய ஆரம்பிக்குது ஸோ திமுக ஆட்சி காலத்தில் திமுகவுடைய ஆட்சி முடியும் பொழுது நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா வருவாய் இழப்பு தமிழகத்திற்கு முதன் முதலாக நடந்திருக்கு வருவாய் இழப்பு வருமானத்தை பெருக்கிறதுக்காக இந்த ஆட்சி இல்லை வருவாய் இழப்புக்காக இந்த ஆட்சி இருக்குது இதை தொடர்ந்து நம்ம பேசுவோங்க ஆனால் இன்னைக்கு திமுக செய்கின்ற இந்த செயலை ஏற்றுக்கொள்ள முடியாது எதுக்கு நீங்கள் இந்தி கூட்டணிக்கு போனீங்க எதுக்கு ப்ரைம் மினிஸ்டரை வேண்டாம் விருப்பாக பார்த்தீங்க மத்திய அரசு நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் செகண்ட் டாபிக் எஸ்டிஆர்எஃப் கொடுத்து ஃபர்ஸ்ட் டாபிக் நானூத்தம்பதாவது மொத்தம் தொள்ளாயிரம் கோடி ரூபாய் கொடுத்து நீங்க முந்நூறு கோடி மாநில அரசனுடைய ஷேர் ஆயிரத்தி இரநூறு கோடியில் இன்னைக்கும் எட்நூறு கோடி ரூபாய் நம்முடைய நிர்மலா சீதாராமன் அவர்கள் முந்தாணித்து பேசும் பொழுது எட்நூறு கோடி ரூபாய் வங்கி கணக்கில் இருக்கு அந்த எட்நூறு கோடி ரூபாய் செலவு பண்ணுங்களேன் பணம் இல்லை என்றால் விரைந்து அடுத்த நாளே வரும் எஸ்டிமேஷன் போயிருக்கு ஒரு சிஸ்டம் இருக்கு ஒரு மெத்தடாலஜி இருக்கு பணம் மிக விரைவில் வரும் என்கின்ற நம்பிக்கை முழுமையா இருக்கு கண்டிப்பாக கொடுக்க போறான் இருக்கிற பணத்தையே செலவு பண்ணு நானூற்றம்பது கோடி ரூபாய் கொடுத்த பணம் சென்னைக்கு அறுபது கோடி ரூபாய் இரண்டு பணம் ஆயிரம் கோடி ரூபாய் இந்த கோடி ரூபாய் செலவு பண்ணீங்களா எட்நூறு கோடி ரூபாய் அக்கௌண்ட் இருக்கும் பொழுது எதற்காக தினமும் கூட நீங்கள் மக்களுக்கு செய்ய வேண்டிய வேலையை செய்யாமல் திசை திருப்பக்கூடிய வேலையில எதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும் இதை தாண்டி கேள்வி இருந்தால் கேளுங்கன்னா பதில் சொல்லுங்க ஆனா உதயநிதி ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் ஒரு பேட்டர்ன் தான் இட்ஸ் பேட்டர்ன் மைண்டில் வந்து ஒரு பேட்டர்ன் ஒரு அரசியல்வாதி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க சனாதன தர்மத்தை பற்றி நான் தப்பாக பேசலை சரியாக தான் சொன்னேன்னு சொன்னாரா ஒரு மூணு மாதம் சொன்னார் என்னாச்சு என்னாச்சுண்ணா விளைவு விளைவு என்னாச்சுன்னா இந்தி கூட்டணி என்கின்ற கூட்டணி மொத்தமாக இந்தியா முன்பு கை கட்டி தலை குனிந்து நின்று கொண்டிருக்கின்றார் கிளிப்புள்ளையை சொல்வது போல் இல்லை நான் சொன்னது சரிதான் சனாதன தர்மத்தை தான் இலக்கு என் பதவியே போனாலும் பரவாயில்ல நான் சனாதன தர்மத்தை ஒழித்து கட்டுவேன் அதனுடைய வெளிப்பாடுதான் நிதிஷ்குமார் இந்த ஹிந்தி கூட்டணியில் ஸ்டாலின் அவர்களையும் டி ஆர் அவர்களையும் உட்கார வச்சு ஹிந்தி கிளாஸ் எடுத்து அனுப்பிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும் ரகு ரகுதாத்தான் சொல்றாங்க ஏன்னா அந்த அளவுக்கு தெரியாத ரகு ரகுதாத்தான் இன்டர்நெட்லாம் வருது அந்த அளவுக்கு மோசமா ரெண்டு பேர் போய் உட்காந்து கிளாஸ் டீச்சர் மாதிரி நிதிஷ்குமார் பாடம் எடுத்து அனுப்பிவிட்டாங்க ஏன்னா நிதிஷ்குமார் ஐடியா பண்ணிட்டார் இப்படி சுட்டினாச்சும் உங்களை வெளியே அனுப்பிடலாம் இவங்கள நம்பி நம்ம ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு போனோம்னா மொத்தமாக கவுந்துடும் இந்த வர்ற முப்பது நாற்பது சீட்டு கூட இந்தி கூட்டணிக்கு வராதுன்னு எனக்கு வரை இட்ஸ் அ கான்ஸ்பிரசி பை நிதிஷ்குமார் டிஎம்கேவை அனுப்புகிறேன் இந்த மாதிரி ஆனால் டிஎம்கே எப்படின்னா எவ்வளோ அவமானப்படுத்தாலும் நாங்கள் போக மாட்டோம் ஏறி உட்காந்துட்டோம் சீட்டை பிடிச்சிட்டோம் நீங்கள் என்ன தான் பண்ணாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்தி கூட்டணி வரைக்கும் நாங்கள் ஒட்டிக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கோம் ஏன்னா ஹிந்தியை வைத்து அரசியல் பேசியவர்கள் இன்றைக்கி நிதிஷ்குமார் அவர்கள் இந்தி கிளாஸ் எடுத்து வாயத்துறக்காமல் ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்க ஸ்டாலின் அவர்களும் டிஆர் அவர்களும் இன்னைக்கு அடுத்து உதயநிதி ஸ்டாலின் எகை கொண்டு நிறுத்த போகிறாருன்னா அப்பன் வீட்டு சொத்துன்னு நான் சொன்னது கரெக்டு தான் அதை நான் மாற்ற இல்லை இது பேட்டர்ன் அவருக்கு அடுத்த மூணு மாதம் கழிச்சு இதனுடைய விளைவை பார்ப்பீங்க இதனுடைய விளைவு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் உதயநிதி ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் திமுக கட்சியை மூட்டை கட்டி கடலில் வீசணும்னு முடிவில் இருக்கார் இது எப்படின்னா இந்த வடிவேல் காமெடி வரும் ஒரு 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 கிளாக் உடஞ்சி போயிடும் ஒரு பெரிய கை பெரிய கடிகாரம் என்னடா உடைச்சிட்டீங்களா பாரு அண்ணே நானூறு வருஷம் அப்போ கடிகாரம் அண்ணே உனே வடிவேல் சொல்லுவோம் அப்பா கூட புதுசுன்னு நினைச்சேன் அந்த மாதிரி திமுக என்கின்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஆரம்பிக்கப்பட்ட கட்சியை மொத்தமாக உதயநிதி ஸ்டாலின் அதை உடைத்து சுக்குநூறாக பீஸ் பீஸா ஆக்கி இவர் கடல்ல எரிவதற்காக வந்திருக்கார் வடிவேல் காமெடி போல அதனால் அவர் தொடர்ந்து சொல்லட்டும் அவர் சொல்வது தமிழக மக்களுக்கு நல்லது ஏன்னா திமுகங்கிற தீய சக்தியை அற்புதப்படுத்துவதற்கு நமக்கு இது ஒரு வாய்ப்பு மத்திய அரசு நிலைப்பாடை பொறுத்த வரைக்கும் நான்கு சாதிகள் தானே இந்தியாவில் இருக்கு நான்கு சாதி தான் நாங்கள் பெண்கள் சாதி ஏழைகள் சாதி இளைஞர்கள் சாதி விவசாயிகள் சாதி இந்த நான்கு சாதிகளுக்கு வேலை பார்க்கறோம் நான்கு சாதிகளுக்கு வேலை பார்க்குறோம் அதான் எங்களுடைய காரியம் அதான் எங்களுடைய இலக்கண அது பிரைம் மினிஸ்டர் பல இடத்துல சொல்றார் வி பிலீவ் இன் ஃபோர் காஸ்ட் காஸ்ட் ஆஃப் உமன் காஸ்ட் ஆஃப் யூத் காஸ்ட் ஆஃப் ஃபார்மர் காஸ்ட் ஆஃப் புவர் நான்கு சாதிகளுக்காகத்தான் நம்ம எல்லா திட்டங்களும் வருது இதில் புவர் என்கின்ற சாதி ஏழை என்கின்ற சாதி இருக்கக்கூடாது என்று ஆட்சி பண்ணுகின்றோம் அவர்கள் எல்லாம் முன்னேற்றி மேலே கொண்டு போயிடணும் அப்பர் மிடில் கிளாஸ் கொண்டு போயிடணும் மிச்சம் மூன்று சாதிகள் வாழ்க்கையிலே வளமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் எங்களுடைய ஆட்சி தமிழ்நாட்டில் இதற்கு முன்பா முன்னாடி சாதிவாரி கணக்கெடுப்பதற்கு கமிஷன் போட்டாங்க நம்ம பல இடத்துல தெரியும் அந்த கமிஷன் அறிக்கையெல்லாம் எங்க போச்சு இதே காங்கிரஸ் இருக்கும் பொழுது சென்சஸோட சேர்த்து எடுத்தாங்க அதையே ரிலீஸ் பண்ணல இன்னைக்கு பீகார்ல சாதிவாரி கணக்கெடுப்பு நடந்து படத்தி முடித்த பிறகு எல்லாம் கத்தி எடுத்துகிட்டு ஒரு ஒருத்தரும் குத்துற ரெடியாக இருக்கிறாங்க எனக்கு கம்மியாக கொடுத்துட்டேன் எனக்கு அதிகமாக கொடுத்துட்டேன் தமிழ்நாட்டில் அதை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா சும்மா இருக்கக்கூடிய ஜாதிகள்லாம் தூண்டிவிட்டு ஜாதி கலவரத்தை செய்யலாமா நீங்கள் எங்கேயெல்லாம் சாதி கணக்கெடுப்பு ரிலீஸ் கர்நாடகா ரிலீஸே பண்ண மாட்டேன்ட்டாங்க கர்நாடகா என்ன சொல்கிறாங்க ரிப்போர்ட்டை காணாமல் போச்சுப்பாங்க இதே கர்நாடகாவில் சித்தராமையா அவர்கள் இதற்கு முன்பு சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தாங்க இப்போ சித்தராமையா என்ன சொல்கிறாங்கன்னா ரிப்போர்ட்டை காணாங்க சொல்லிட்டு இருக்கும் அதனால் அரசியலுக்கு பேசுகிறதுக்கு ஈஸி இன்னைக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடந்திருக்கக்கூடிய மிச்ச மாநிலங்களை பாருங்க ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க கம்மியா சொல்லிட்டேன் நீ அதிகமாக சொல்லிட்டேன் கர்நாடகா இருந்து எஸ்கே அவங்க பின்னாடி இதே காங்கிரஸ் மூணு மாநில எலெக்ஷனுக்கு பிறகு ஏன் மாநில ஐந்து மாநிலத்தில் என்ன சொன்னாங்க சாதிவாரி கணக்கெடுப்பு தான் நான்கு சாதிகள் தான் நாங்கள் பண்றோம் அவர்களை வந்து முன்னேற்றுவதற்காக நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம் மக்கள் யாருக்கு வாக்களித்தாங்க அதன் பிறகு காங்கிரஸ் காஸ்ட் என்சிஸ்சே பேசின எஸ்கேப் ஆகிட்டான் அதாவது தமிழ்நாட்டை பொருத்ததான் இதைத்தான் நாங்கள் நம்புகின்றோம் ஏழை என்கின்ற சாதி இருக்கக்கூடாது எழுபது ஆண்டு காலமாக இருக்கிறாங்க ஏழைகள் அதிகமாக இருக்கிறாங்க அது எங்களுடைய ஆட்சி காலத்தில் அவர்கள் இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் எங்களுடைய நோக்கமாகுது சொல்லுங்கண்ணா ஃப்ரெண்ட்லி ஃபைட்டு ஃப்ரெண்ட்லி ஃபைட் தோ துப்பாக்கி சொல்லும்போது தெரியாமல் அவங்களுக்குள்ளே அவங்க சுட்டுக்குவாங்க அந்த மாதிரி கர்நாடகா லோக் ஃப்ரெண்ட்லி ஃபைட் இது வந்து இந்த அந்த கு குத்து சண்டையெல்லாம் தெரியாமல் குத்துற மாதிரி வந்திருக்காங்க இதெல்லாம் அடுத்த கட்டம் போகிறதா நான் பார்க்கல பைந்தமிழ் பாரி அவருடைய மைனிங் கேஸுக்காக இங்கே வந்து லோகாயுக்தா ரைடு பண்ணிட்டு போயிருக்காங்க லோகாயுக்தா ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணுவாங்க இந்த மாதிரி கேஸ்லாம் கர்நாடகா லோக் நான் பார்த்துருக்கேன் இந்த மாதிரி இருக்கும்பொழுது கைது பண்ணுவாங்க இங்கே வந்ததுக்கப்புறம் தான் காங்கிரஸுக்கு தெரிஞ்சிருக்கும் ஓ இது நம்மளா திமுக காரன் இல்லை இந்தி கூட்டணியில் இருக்கிறாங்க தெரியாமல் வீட்டுக்கு வந்துட்டோம் இதை வந்ததுக்காண்டி பெட்டியை தூக்கிட்டு போயிருக்கிறாங்க இது உண்மையாலுமே லாஜிக்கலாக இது போகும் கடைசி வரைக்கும் போய் இதை நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நான் நம்பவில்லை எனும் யாருண்ண சொல்கிறாரு என்ன பிஜேபிக்கு லோகாயித்தாக்கு என்ன சம்பந்தம் அதுக்கு பிஜேபிக்கு என்ன சம்பந்தம் கேட்குறேண்ணா அதனால தான் திமுக காரனுக்கு அறிவெலின்னு சொல்கிறேன் இரநூறுவான்னு நம்ம ஏன் சொல்கிறோம்னா ஆட்சியிலே அங்கே காங்கிரஸ் இருக்குது லோக் என்பது டெக்னிக்கலி இண்டிபெண்ட் பாடிமாங்க அங்கே பாரதிய ஜனதா கட்சி எதிர்கட்சியாக இருக்குது எங்கள் எதிர்கட்சி தலைவர் அசோக் வந்து ஃபோன் பண்ணி சித்தராமையாக்கு சித்தராமையா சார் சித்தராமையா சார் இந்த கோயம்புத்தூரில் வந்து பைந்தமிழ் பாடின்னு ஒரு தம்பி இருக்கான் லோக்காயுக்தான் அனுப்பி ரைடு பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பாரா இதை விட அபத்தமான ஒரு ஆர்கியூமெண்ட்டை பார்த்ததே கிடையாதுண்ணா அடுத்தது ரெண்டாவது பாருங்கள் இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு பொன்முடி அவர்கள் மீது அண்ணன் திருமாவளவன் என்ன சொல்றாரு நீதிபதியின் மீது சந்தேகம் இருக்கான் பாருங்க பாருங்க இந்த மாதிரி இந்த மாதிரி கஷ்ட காலத்தை தமிழ்நாடு பார்க்க வேண்டிய கட்டாயம் கம்யூனிஸ்ட்காரங்க என்ன சொல்கிறாங்க நீதி வந்து வெல்லவில்லையா ஏன்னா இதே கம்யூனிஸ்ட் காரணங்க நீங்கள்லாம் கம்யூனிஸ்டுங்கிற பேச்ச கம்யூனிஸ்ட்டுங்கிற பேரை தயவு செஞ்சு மாற்றிடும் கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகள் நாங்கள் நீதிக்காக நிற்போம் ஏழைகளுக்காக நிற்போம்னு சொல்லக்கூடிய கட்சிகள் இன்றைக்கி திமுகவுக்கு ஜிங் ஜாங் இருக்கிறான் இந்த சோபாலகிருஷ்ணாவில் போய் கேட்டிங்கன்னா உன்னே எம்எல்ஏ கிளம்பி வருவார் அதுக்காக தான் வேலை இந்த கம்யூனிஸ்ட் கட்சி நடத்துறதே அண்ணாமலை திட்டக்கு தான் தமிழ்நாட்டில் அந்த கட்சிங்கிறது ஏழை மக்களுக்கு சர்வ் பண்ணுறது கிடையாது இன்னைக்கு திருமாவளவன் அண்ணனும் வந்து இறுக்கமாக உட்காந்துட்டார் சேரில் இந்த சேர்வு நாமல் எந்திரிக்கூடாது இதை போன்ற அபத்தமான ஆர்கியூமெண்ட்டை நம்ம பார்த்ததே கிடையாது ஒரு நீதிபதி தீர்ப்பு கொடுத்துருக்காங்க தீர்ப்பில் வந்து மிக தெளிவாக சொல்லியிருக்காங்க இதே பொன்முடி மீது ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களுடைய தீர்ப்பு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் ஊர்ஜிதமாக வந்துருக்கு

முதலமைச்சருக்கு அழுத்தம் கொடுக்கிறது பிரஸ் மீட் முதலமைச்சருக்கு அழுத்தம் கொடுக்கிறது ரோட்ல ஆர்ப்பாட்டம் முதலமைச்சருக்கு அழுத்தம் கொடுக்கிறது பாரதிய ஜனதா கட்சி ரோடுக்கு வந்து போராடுறது முதலமைச்சருக்கு அழுத்தம் கொடுக்கிறது ஏன் நாங்க வந்து டாஸ்மாக் நான்கிலே மூன்று பங்கு டாஸ்மாக மூடணும் தள்ளுக்கடையை திறக்கணும்னு முதலமைச்சர்கிட்ட நேரம் கேட்டோம் எங்க வெள்ளை அறிக்கை கொடுக்க நேரம் கொடுத்தாரா நேரம் கொடுத்தாரா நேரமே கொடுக்காத முதலமைச்சர் நாங்க எதுக்கு போய் சந்திக்கணும் போய் சந்திக்கணும் அழுத்தம் கொடுக்கறோம் முதலமைச்சரை போய் சந்தித்துதான் வேலை நடக்க வேண்டும்னா அந்த விளையாட்டுக்கு நாங்க வர்றது தயாரா இல்ல இது எல்லாமே ஜனநாயகத்துல இது எல்லாமே முதலமைச்சருக்கு அழுத்தம் தான் இது எல்லாமே மாநில அரசுக்கு அழுத்தம் கொடுக்கறது தான் பாரதிய ஜனதா கட்சி நடத்தக்கூடிய ஒரு ஒரு போராட்டுக்கு அழுத்தம் கொடுக்கிறது தான் முதலமைச்சரை போய் சந்திப்பதற்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி வராது அதுல தெளிவாக இருக்கின்றோம் எங்களை முதலமைச்சர் மதிக்கீங்க நாங்க முதலமைச்சர் மதிக்க போறதில்ல தெளிவா ஏற்கனவே நேரம் கேட்டு ஒரு முறை இல்ல இரண்டு முறை நேரம் கேட்டு கொடுக்காத முதலமைச்சருக்கு அழையா என் கட்சிக்கு அது போன்ற நிலை வரல நாங்க கம்யூனிஸ்டோ வீசிக்கவோ கிடையாது நாங்க அவங்க கூட்டணி கட்சி கிடையாது கம்பீரமாக நிற்கக்கூடிய தேசிய கட்சி அப்படிலாம் போய் கூடி குறியெல்லாம் முதலமைச்சர் மூலம் நிற்க முடியாது அனைத்து கட்சி கூட்டம் எதுக்கு நடத்தணும் தெரியாமல் முதலமைச்சர் அவர்கள் கர்நாடகா முதல்வருக்கு ஃபோன் பண்ணி அணையை கற்றதை நிப்பாட்டுங்கடான்னு சொல்லணும் அவ்வளவுதான் அனைத்து கட்சி கூட்டம் நடத்தி ரெண்டு பஜ்ஜி ரெண்டு போண்டா டீயை சாப்பிட்டு அதுக்கப்புறம் எல்லாம் மத்திய அரசு ஃப்ளைட் டிக்கெட்டை வேஸ்ட் பண்ணி அங்கே போய் கஜேந்திர சேகவாத்தை போய் பார்ப்பீங்க அமைச்சர் அவர் சொல்வாரு எனக்கு இதுக்கு என்னையா சம்பந்தம் இருந்தாலும் நீங்க டெல்லிக்கு வந்துட்டீங்க வாங்க உங்களுக்கு ஒரு கிரீன் டீ கொடுக்குற சாப்பிட்டு போங்க மார் அண்ணே இது எப்படி நானே ஒரு திமுக இடத்துல தொலாயிட்டு இருந்தான் நான் தம்பியை கேட்டேன் என்னப்பா இருக்கேன் ஆனால் சாவியை காணாமே இங்கே ஏன் தொலை தொலைவர் சாவி எங்கேப்பா பார்த்தா சாவியை ஒரு கிலோமீட்டருக்கு மாதிரி தொலைச்சனை இங்கே என் பார்த்தொலைவர் லைட் இங்கே தானே இருக்குது அது மாதிரி தான் இது மேகதாத்துனுடைய அணையை நிப்பாட்ட வேண்டும்னா எங்கே சாவி தொலைஞ்சதோ அங்கே போய் பார்க்கணும் எங்கே லைட் இருக்கோ அங்கே தொலாவக்கூடாது முதலமைச்சர் எல்லா பக்கமும் போகிறார் கர்நாடகா முதலமைச்சரை ஃபோனில் தொடர்பு கொண்டு ஏற்கனவே மத்திய அரசனுடைய நிலைப்பாடு பாராளுமன்றத்தில் மேகதாத்து அணை கட்ட முடியாதுன்னு மத்திய அரசு சொல்லிய பிறகு நீங்கள் எதுக்கே கட்டுறீங்க இது அனைத்து கட்சி கூட்டம் எதுக்கு எத்தனை அனைத்து கட்சி கூட்டம் போட்டு வேஸ்ட் பண்ணுறதுனே சும்மா எல்லா டைம் இல்லையிலும் போய் உட்காடுறக்கா தெளிவாக தெரியும் சாவி தொலைஞ்ச இடத்துல தொலாவணும் அதை விட்டு லைட் இருக்கிற இடத்துல திமுக காரை தொலாயிட்டு நன்றி